ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதுவே ஸ்ரீ குரவே நம. சிம்மம் ராசிக்கான ஆடி மாத கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது உங்கள் ராசியிலே செவ்வாய் மற்றும் கேது ஆகிய இரு கிரகங்கள் நினைவு பெற்று நிற்கின்றன. அதாவது செவ்வாய் பகவான் வந்து உங்கள் ராசியிலே நின்றாலும் அவர் வந்து பூரம் நட்சத்திரத்திலே நின்று சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கிறார். மேலும் பார்த்தீங்கன்னா கேது பகவானும் பூரம் நட்சத்திரத்திலே நின்று வந்து சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கிறார்கள். இந்த இருவரும் வந்து மூன்று மற்றும் பத்தின் அதிபதியான, அதாவது மூன்றாம் இடமான துலாத்தின் அதிபதியும் பத்தின் அதிபதியுமான ரிஷபத்தின் அதிபதியுமான சுக்கிரனின் சாரம் வாங்கியிருக்கிறதுனால உங்களுக்கு மனக்கவலை மாறக்கூடிய ஒரு அமைப்பு. தேவையில்லாத மனக்கவலை, துன்பம், தேவையில்லாத கனவுகள், அந்த கனவு தொந்தரவுகளினால் வரக்கூடிய பிரச்சனைகள், இவை அனைத்துமே மாறக்கூடிய ஒரு யோக பலனை தரப்போகிறது. மற்றும் மூன்றின் அதிபதி பத்தின் அதிபதிங்கிறதுனால மூன்றாம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம். சுக்கிரன் மூலம், அதாவது பெண்களால் ஆதரவு கிடைக்கப்பெறும், பெண்களால் வருமானம் கிடைக்கப்பெறும், பெண்களால் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய, பெண்கள் தரக்கூடிய யோசனைகளினால் உங்களுக்கு முன்னேற்றங்கள் நிறைய ஏற்படும். அதே பெண்களுக்கு ஆண்களால் நல்ல முன்னேற்றமான யோசனைகள் கிடைக்கப்பெற்று நீங்களும் நல்ல முன்னேறக்கூடிய ஒரு யோக பலனை தரும். மூன்றாம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம், இளைய சகோதர சகோதரிகளுக்கான ஸ்தானம். அந்த இளைய சகோதர சகோதரிகளுக்கு நல்ல முன்னேற்றமான பலனை தரப்போகிறது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த இடமானது உங்களுக்கு இதுவரை விசேஷ காரியங்கள் தடை தாமதப்பட்டு கொண்டிருந்தது. வீட்டிலே திருமண காரியமாக இருக்கலாம் அல்லது சந்தான பாக்கியமாக இருக்கலாம். இந்த காரியங்கள் அனைத்தும் தடை தாமதப்பட்டு கொண்டிருந்தது. அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு யோக பலனை தரும். அதாவது திருமண காரியம், விசேஷங்கள் போன்றவை வீட்டிலே தடைப்பட்டது நிறைவேறக்கூடிய, அதை நடத்தக்கூடிய அமைப்பு. உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்திலே குரு பகவான் வியாழ நோக்கம் பெற்று நிற்கிறார். உங்கள் ராசிக்கு ஆறின் அதிபதியையும் மற்றும் ஒன்பதாம் பாக்கியஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய மீனத்தின் அதிபதியுமான குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்னிலே லாபஸ்தானத்திலே நின்று நல்ல யோக பலனை தருகிறார். வியாழ நோக்கம் கிடைக்கப்பெற்று திருமண காரியம் தடை தாமதப்பட்டவர்களுக்கு, திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் கண்டிப்பாக முடியக்கூடிய யோக பலனை தரும். அல்லது உங்களுடைய சகோதர சகோதரிகள், மூத்த சகோதரிகளாக இருக்கலாம், இளைய சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், அவர்களுக்கு திருமணம் தடை தாமதப்பட்டிருந்ததை நீங்கள் முன்னின்று நடத்தி வைக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பை தரும்.
மேலும் தனகாரகன் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்ற இந்த குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு லாபத்திற்கு குறைய குறைவு இருக்காது, தன வரவிற்கு குறைவு இருக்காது. வேலையாட்கள் உங்களுக்கு விசுவாசமாக இருப்பார்கள். வேலையாட்கள் இல்லாமல் ஒரு தொழில் வியாபாரம் நடத்தியவர்களுக்கு வேலையாட்கள் உங்களை தேடி வந்து இணையக்கூடிய யோக அமைப்பை தரும். மேலும் அரசு உத்தியோகம், அரசு சார்ந்த தொழில், தங்க தொழில் செய்பவர்கள், மேலும் மாணிக்க கற்கள் விற்பனை செய்யக்கூடியவர்கள், அரசு அனுகூலம் பெற்ற அனைத்து தொழில்களிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், தந்தை வழி குலத்தொழில் செய்பவர்களுக்கு நல்ல யோக பலனை தரப்போகிறது இந்த ஆடி மாதம். மேலும் பார்த்திங்கன்னா இந்த மூன்றாம் இடம் என்பது நல்ல எண்ணத்தை தரக்கூடிய ஒரு பாவமாகும். அதாவது உங்களுக்கு இந்த மாதத்தில் எண்ணங்கள், நல் எண்ணங்கள் ஏற்பட்டு அது நிறைவேறக்கூடிய அமைப்பு. எதிர்பாராத நல்ல எண்ணங்கள் ஏற்படும். நல்ல எண்ணங்கள் ஏற்பட்டு அது வந்து நிறைவேறக்கூடிய ஒரு யோக அமைப்பு கண்டிப்பாக தரும். மேலும் பார்த்திங்கன்னா ஆறின் அதிபதியுமான அந்த அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூத்த சகோதரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால கடன் அடையும். கடன் பிரச்சனையால் அவதிப்பட்டவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் சரியாகக்கூடிய அமைப்பை தரும். மேலும் எதிரிகள் உதிரிகளாகி விடுவார்கள். எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடுவார்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சக்காமலை இது மாதிரியான ஒரு வியாதிகளில் அவதிப்பட்டவர்கள் அவர்களுக்கு வந்து அந்த வியாதிகள் தீரக்கூடிய அமைப்பு. அதாவது ருணரோக சத்துஸ்தானம் ஆறாம் இடம் தனுசு, தனுசின் அதிபதி பதினொன்னிலே குரு பகவான், வியாழ நோக்க பலம். அப்போது இந்த எதிரி, நோய், கடன் இந்த மூன்றுமே இருந்த இடம் தெரியாமல் வரையக்கூடிய அமைப்பு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஐந்தாம் இடம் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடியதாக இருந்தாலும் சிம்மத்திற்கு ஏழாம் இடமான கும்பம், கும்பத்தில் உங்களுக்கு வந்து கண்டக சனி என்று சொல்லக்கூடிய ஏழாம் அதிபதி, ஏழாம் இடத்தின் அதிபதி ஏழிலே ஆட்சி பெற்று ராகுவுடன் இணைந்து நிற்கிறார். அப்போது களத்திரத்துடன் இருந்து வந்த இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள், பாதிப்புகள் அனைத்துமே மாறக்கூடிய யோக பலனை தரும். அதாவது பதினொன்று இருக்கக்கூடிய மிதுனத்திலே நின்ற குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் பார்வையாக அந்த கண்டக சனி என்று சொல்லக்கூடிய சனியையும் ராகுவையும் பார்ப்பதனால் கணவன் மனைவி உறவிலே விரிசல் இருந்தவர்கள் இணையக்கூடிய அமைப்பு. கூட்டு வியாபாரம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள், பிரிவினைகள் மாறி ஒன்றிணையக்கூடிய யோக பலன். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டமஸ்தானாதிபதியாக இருந்தாலும் சரி, அதே நேரத்திலே குரு பகவானால் உங்களுக்கு நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக தீர்வாகக்கூடிய அமைப்பு. காரிய தடை தாமதங்கள் விலகும், தீராத மனக்கவலை மாறக்கூடிய அமைப்பு.
பத்தாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று நிற்கிறதுனாலே அழகு சாதன பொருட்கள் விற்பனை செய்பவர்கள், அழகு சார்ந்த தொழில்கள், அழகு நிலையம் வைத்திருப்பவர்கள், ஃபேஷன் டிசைனிங் வைத்திருப்பவர்கள், ஆட்டோமொபைல் தொழில் செய்பவர்கள் மற்றும் த வெள்ளி போன்ற தொழில் செய்பவர்கள். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் அப்படின்னாலே ஃபேஷன் டிசைனிங் மட்டுமல்ல, கால்நடை வளர்ப்பு, நாய் வளர்த்து விற்பனை செய்பவர்கள், வைரம் வைரூரியம் போன்ற விற்பனை செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலன். அதாவது வியாபார விருத்தி, தொழில் விருத்தி, வியாபார விஸ்தீரணம், வியாபாரத்தை ஓரிடத்தில் இருப்பதை நான்கைந்து இடங்களுக்கு விஸ்தீரணம் செய்யக்கூடிய யோக பலனை தரும். அப்படி உங்களுக்கு வந்து இந்த ஆடி மாதத்திலே சிம்ம ராசிக்காரர்களுக்கு தன வரவுக்கு குறைவு இருக்காது. சுக்கிர யோகம் என்று சொல்லக்கூடிய யோகம் அமை அடிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே நேரத்தில் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசியிலே நட்பு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால வீடு மனை வாங்கி விற்பவர்கள், இடம் விற்பனை செய்யக்கூடியவர்கள், வீடு கட்டி விற்பனை செய்யக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருக்குமே நல்ல ஒரு லாபகரமான தொழிலான அமைப்பை ஏற்படுத்தி தரும். இந்த வீடு மனை மட்டுமல்ல, வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரம் சுறுசுறுப்படையும், வியாபாரம் ரொம்ப விறுவிறுப்படையும், வியாபாரம் வேகம் பெறும், வியாபாரத்தில் தன லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பை தரும். அதன் மூலம் ஆடை ஆபரண சேர்க்கைகள், தங்கம் நவரத்தினங்கள் போன்ற சேர்க்கைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு, அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு, அரசு சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம். அரசு சார்ந்து வர வேண்டிய பண வரவுகள் தடை தாமதப்பட்டவர்களுக்கு அவை அனைத்தும் கிடைக்கக்கூடிய யோக பலனை தரும். மொத்தத்தில் வந்து இந்த மாதம் ஆடி மாதம் வந்து உங்களுக்கு நல்ல யோக பலனை அள்ளி தரக்கூடிய மாதமாக அமைய போகிறது, அமைகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.